ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு செல்கிறோம். ஆலயத்திற்கு செல்வது பல கவலைகள், பல்வேறு பிரச்சனைகள், ஒரு மன அமைதி, ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் பெற்றுக்கொள்வதற்காக செல்கிறோம். எத்தனை பேரு கடவுள் என்ன பார்க்கிறாரு, என்னோட பேசுறாரு, கடவுள் என்னோடு தான் இந்த நாளில் நான் போனேன் அப்படின்னா கடவுள் என் குறைகளை தீர்க்கிறார், கடவுள் என்ன பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் போறோம்? அது எத்தனை பேருக்கு அந்த மனநிலையோடு ஆலயத்திற்கு செல்கிறோம் என்பது தெரியவில்லை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 1 சொல்கிறது, ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போதும் இயேசு முதலில் தம் சீடர்களோடு பேச தொடங்கினார். பாருங்களேன், ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு அவ்வளவு பேரு, ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போதும் இயேசு முதலில் சீடரோடு பேசினார், சீடர் பக்கம் திரும்பினார். அப்ப நம்மள ஆண்டவருடைய சீடர்னு சொல்லிக்கிறோம், இயேசுவின் பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிறோம், இயேசுவின் மகன் மகள் என்று பெருமைப்படுகிறோம். அப்ப ஆண்டவருடைய இல்லத்திற்கு நாம் செல்லுகிற போது, ஆண்டவருடைய இல்லத்தில் நாம் இணைந்து ஜெபிக்க ஆசைப்படுகிற போது, அது எவ்வளவு கூட்டம் இருந்தாலும், எந்த பசிலிக்கா போனாலும், எந்த திருத்தலம் போனாலும், எந்த இடத்திற்கு போனாலும், அங்கே எத்தனை பேர் இருந்தாலும் என் ஆண்டவர் என்னை பார்க்கிறார். ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போதும் இயேசு முதலில் தம் சீடரோடு பேச தொடங்கினார். என்னோட பேசுவாரு, என்ன பார்ப்பாரு, என் கூட அவர் இருப்பாரு, என் குறைகளை அவர் தீர்ப்பாரு, என் மன அமைதிக்கு ஆறுதலாக இருப்பார் என்று எத்தனை பேர் நம்பி போறப்ப இறை வார்த்தையை சொல்லி நாம் ஜெபிக்கின்ற போது ஆலயத்தில் ஜெபி, ஆண்டவரே பார்த்தீங்களே, ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தபோது, மிதிக்கும் அளவுக்கு இருந்த போதிலும் கூட சீடர்களை முதல்ல பார்த்தீங்க, சீடர்களோடு பேச தொடங்கினீங்களே, இன்னைக்கு என்ன பாருங்க, உங்க பிள்ளை நான் வந்திருக்கேன், உங்க மகள் நான் வந்திருக்கேன், உங்க மகன் நான் வந்திருக்கேன், என்ன பாருங்கப்பா, என்னை பாருங்க நீங்க இந்த ஆண்டவர் பாதத்தில் நாம் ஜெபிக்கிற போது ஆண்டவர் கண்டிப்பாக நம்மை ஏறெடுக்கிறார், நம் ஜெபத்திற்கு பதில் தருகிறார், நம்மோடு அவர் இணைந்திருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு பயணப்பட ஆசையாய் இருக்கிறார் என்று நம்பி அது இறங்குகிற போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறுகிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கோவிலுக்கு போங்க, ஆலயத்திற்கு போங்க, திருத்தலங்களுக்கு போங்க, எங்கு வேண்டுமானாலும் போங்க, ஆனால் ஆண்டவர் என்னோடு பேசுவார், ஆண்டவர் என்னை பார்ப்பார், ஆண்டவரின் குறைகளை தீர்ப்பார் என்ற மிகப்பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கையில் செல்கிற போது கண்டிப்பாக அது நமக்கு ஆசீர்வாதமாக வருகிறது. இல்லை என்றால் ஏதோ போனோம், இருந்தோம், வேண்டனோம், வந்தோம், ஆண்டவர் கேட்டாரா கேட்கலையா எனக்கு தெரியாது அப்படின்ற ஒரு மனநிலையில் நாம் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. ஆண்டவரை கண்டிப்பாக என் குறைகளை கேட்டிருக்கிறார், கண்டிப்பாக என்னை ஏறெடுத்து பார்த்திருக்கிறார், ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கிறார் என்று மிகப்பெரிய நம்பிக்கையில் நாம் வருகிற போது அது நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அந்த நாள் அமையும் என்பதில் எந்த மாற்றம்.